பாண்டிமுனி தெய்வமே அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்கு தன் அடைக்கலம் கொடுத்து இன்னைக்கு வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்பேற்பட்ட தெய்வத்தினுடைய நீதி நம்ம ஒரு மந்தையில இந்த மண்ணுல யார் யாரு குடிய காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி யாரு மேல இருக்கிறாங்க, மதுரை பாண்டிமுனி தெய்வம் யாரு குடியில இருக்கிறாங்கன்னு கண்ணால கண்டறிகிற நேரம் யாரு வெக்கப்படாம கைதட்டி ஆரம்பர சத்தம் படுத்துக்க. இந்த வேலையில நாங்க அழைக்கிற சத்தத்துக்கு அந்த
உசிலம்பட்டி சீமையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி உயரமா வந்தவனா.
ஆ நான் உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே இந்த சண்டான வெள்ள
தக்கரே உந்தக்கரே அருகிருக்கும் சண்டாள சித்தம் பற்றெடுத்து
பாண்டிமுனி தெய்வமே அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்கு தன் அடைக்கலம் கொடுத்து இன்னைக்கு வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்பேற்பட்ட தெய்வத்தினுடைய நீதி நம்ம ஒரு மந்தையில இந்த மண்ணுல யார் யாரு குடிய காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி யாரு மேல இருக்கிறாங்க, மதுரை பாண்டிமுனி தெய்வம் யாரு குடியில இருக்கிறாங்கன்னு கண்ணால கண்டறிகிற நேரம் யாரு வெக்கப்படாம கைதட்டி ஆரம்பர சத்தம் படுத்துக்க. இந்த வேலையில நாங்க அழைக்கிற சத்தத்துக்கு அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமியும் உன் ஜக்கம்பட்டி சீமையை விட்டு தல்லாகுளத்து மேட்டு வழியாக புறப்பட்டு வா.
டேய்
இந்த வெள்ளச்சாமி கதையை படிக்கிறேன். இந்த வெள்ளச்சாமிக்கு உண்டான ஆளு நம்ம ஆளு எங்க வாடா.
எங்கே? டேய்
ஹலோ
ஹலோ ஹலோ ஹலோ
எல்லாம் அப்படி கை தட்டுங்கம்மா. சோற வரதுல கை தட்டுங்க, தூக்கம் எல்லாம் போட்டோம். எல்லாரும் தட்டுங்க. இரு கை தட்டினா தர ஓசை வரும், ஒரு ஆள் தட்டினா சத்தம் வருமா? எல்லாரும் தட்டுங்கம்மா. உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு வேணும் தாயே. டேய்
ஏய்
மதுரக்கட சந்தனமா
ஏய்
மதுரக்கட சந்தனமா மதுரக்கட சந்தனமா நான் சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவக்கட்டா.
ஆ வெள்ளச்சாமி மதுரைக்கடை சந்தனமா, ஏய் மதுரைக்கடை சந்தனமா, மதுரைக்கடை சந்தனமா, நான் சந்தான வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவக்கட்டா.
ஆஹா வெள்ளச்சாமி அட நான் தைக்கத்தி கள்ளனடா தைக்கத்தி கள்ளனடா இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் தென்னாட்டே வீரனடா.
வெள்ளச்சாமி நான் தெக்கத்தி கல்லனடா, தெக்கத்தி கல்லனடா, இந்த சந்தான வெள்ளச்சாமி தென்னாட்டி வீரனடா.
வெள்ளச்சாமி அடகிடக்கு யானை மடவத்தக்கடே யானை மடவத்தக்கடே இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருப்போ சிட்டம்பட்டி
வெள்ளச்சாமி எனக்கு ஆனமலை ஒத்தக்கடை, ஆனமலை ஒத்தக்கடை, இந்த சந்தான வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சக்கமத்தி.
நான் சக்கம்பட்டி எல்லையே சக்கம்பட்டி எல்லையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி சமத்தழகே நான் முறந்தேன்.
சக்கமத்தி எல்லையிலே, நான் சக்கமத்தி எல்லையிலே, சக்கமத்தி எல்லையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி இன்னைக்கு சமத்தழகே பிறந்த வந்தா.
வா வெள்ளச்சாமி. ஆஹா அம்மானா உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி உயரமா வாழ்ந்தவனா.
நான் உசிலமத்தி சீமையிலே, உசிலமத்தி சீமையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி ஒய்யாரமாய் வாழ்ந்த வந்தா.
வெள்ளச்சாமி அடடா மதுரக்கடே அண்ணனுக்கு சந்தனம்மா சந்தனம்மா சந்தனம்மா. ஆனா மதுரை வெள்ளச்சாமி சேவக்கட்டா சந்தனமா அட சந்தனம்மா. வெள்ளச்சாமி வெள்ளனடா வெள்ளனடா தென்னாட்டு வெள்ளச்சாமி வீரனடா.
தூக்கி விடு, தூக்கி விடு.
இருங்க இருங்க எந்திரி சாமி, கீழே விழுக கூடாது.
தூக்கி விடுமா, தூக்கி விடுமா, தூக்கி விடுமா.
எந்திரி. அந்த மதுரை பாண்டிமணி தெய்வத்துக்கே முன்னோடு நீ. நீ பேய் விசாத கிடையாது சாமி, நீ கழுக தெய்வம்.
நின்னு ஆட முடியாட்டி கூட மண்டி போட்டு ஆடு ஆடு.
உன்னையால நின்று ஆட முடியலையா, உட்கார்ந்து மண்டிக்கிட்டு பொறுமையா ஆடு சாமி.
ஆமா சாமி.
உன்னை பார்க்கத்தான் இத்தனை கூட்டமும், உன்னுடைய ஆட்டத்தை பார்க்கத்தான் இத்தனை சனமும் வந்திருக்கிறாங்க இன்னைக்கு. ஆஹா அடையான மலை சண்டார ஒத்தக்கரே ஒத்தக்கரே ஐயருக்கும் சண்டார சித்தம்பட்டி
ஆஹா ஆனாமலே சந்தான வச்சக்கரே
ஒத்தக்கரே ஒத்தக்கரே
அருகிருக்கும் சந்தான
சக்கம்பட்டி வெள்ளச்சாமிகள் இல்லையே இல்லையே சமத்தலகை வெள்ளச்சாமி வந்தவனா.
சக்கமத்தி சந்தான
சீமையிலே சீமையிலே யாரம்மா வெள்ளச்சாமி வந்தவனா. சீமையிலே சீமையிலே மகனா. யானவள வெத்தக்கடை சக்கமட்டு எல்லையிலே இந்த வெள்ளச்சாமி சமத்தனாக பிறந்தாலும் எப்படி ஒரு பேர் புகழோடு வாழ்ந்தேன், எப்படி எல்லாம் நான் புகழ் பெற்று வளர்ந்தவன் தெரியுமா?
சரி பிறந்தாலும் எப்படிதான் சாமி, எப்படி எப்படி
ஒரு ரெண்டு இளைஞர்கள் முன்னாடி வாங்க, மேடைக்கு முன்னாடி இளைஞர்கள் ஒரு ரெண்டு பேர் முன்னாடி வாங்க. யாராச்சும் அட வெக்கப்படாதே வாங்க. சாமி யாரோ தவறு சபத்துல விழுந்துருவாங்கன்னு தான் கூப்பிடுறேன். முன்னாடி வாங்கய்யா. மனுஷனுக்கு நம்ம தாயா பாதுகாப்பு. வாயா முன்னாடி வாயா. செருப்பு கழட்டி போட்டு இப்படி முன்னாடி வந்து நின்னுக்கிறதுக்கு அப்படி பாதுகாப்பு. வா சாமி.
செயின் கோத்து நில்ல, செயின் கோத்து இல்லையா?
அட பின்ன தெளிவா
செயின் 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 கோத்து நில்ல, கை கோத்து.
அப்படி நின்னுக்க சாமி. நான் தவறு ஏற கீழே விழுந்துருவாங்கல்ல, பாத்துக்கணும் நம்ம.
அந்த ஒயர்கிட்ட ஒரு ஆள் நில்ல.
வா சாமி வெள்ளையம்மா அங்கிட்டு வா.
ஒயர்கிட்ட
இங்கிட்டு வந்துரு வெள்ளையம்மா முன்னாடி வா. அங்க போகாத, உயர்கிட்ட போகாத, அங்கிட்ட வந்து தெளிவா இங்கிட்ட வந்துருவா சாமி.
ஒயர்கிட்ட போகாதே, உனக்கு இடம் கிடக்கு, உனக்கு பின்னாடி கூட இடம் கிடக்குது. நல்லா ஆடு,
ஏமா அம்மா அம்மா அந்த பொண்ணுக்கு சாலை கட்டி விடுங்கம்மா.
குறுக்கு மாறா போட்டு கட்டி விடுதாய். சாலு போட்டிருக்க பொண்ணுக்கெல்லாம்.
நல்லா விரிச்சு விட்டு நல்லா குறுக்கு மாறா போட்டு கட்டி விடணும்.
டேய் இந்திரா, எப்படி பிறந்தேன் இந்த வெள்ளச்சாமி, எப்படி பிறந்து பெயர் பெற்று வாழ்ந்தப்பட தெரியுமா?
ஏய் ம் எப்படி சாமி?
ஏய் அட நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டா வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா.
வெள்ளச்சாமி நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா இந்த சன்னான வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்த வந்தா.
வெள்ளச்சாமி நான் செம்பாகி பெற்றெடுத்த செம்பாகி பெற்றெடுத்த இந்த சண்டாளப்பாவி நான் செல்ல மகே வெள்ளச்சாமி.
செம்பாய் வெட்டெடுத்த செம்பாய் வெட்டெடுத்த செல்லமாக வெள்ளச்சாமி.
அரணான் சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி என்றெடுத்த
ஆமா
இந்த சண்டாளப்பாவி நான் கள்ளர் மகே வெள்ளச்சாமி.
இந்த சேதுபதி விட்டெடுத்த சேதுபதி தடுத்தே ஏ செல்லமாக வெள்ளச்சாமி.
சேதுபதி ஐயனுக்கு காடக்கொடு பக்கத்திலே காடக்கொடு பக்கத்திலே அட கையன்புறாம் பக்கத்திலே.
எனக்கு காரக்கூடு கக்கத்திலே காரக்கூடு கக்கத்திலே எனக்கு கையம்புதான் பக்கத்திலே.
அம்மா நான் கபதாரி கூடெடுத்து கபதாரி கூடெடுத்து இன்னைக்கு கள்ளர் மகே ஓடிவாரு.
அம்மா நான் கவுதாரி கூடறுத்து கவுதாரி கூடறுத்தி இன்னைக்கு கள்ளர் மகே ஓடிவாரே.
வாடா அரணா ஒருத்திக்குத்தான் வெள்ளச்சாமி ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவம்மா.
ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா ஓவியம்மா
ஒரு மகனா ஒரு மகனா சேதுபதி சேதுபதி பெற்றெடுத்த பெற்றெடுத்த கள்ளமகே சண்டாள வெள்ளச்சாமி. ஆஹா காடக்கூடு காடக்கூடு பக்கத்திலே பக்கத்திலே கையமுதா எனக்கு பக்கத்திலே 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 காடக்கூடு பக்கத்திலே கையமுதா பக்கத்திலே கமுதாரி கூடெடுத்து நானும் கள்ளமகே ஓடிவாரே. அப்படி காடக்குடு கவதாரி கட்ட கையில் எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள சண்டாளிய பாக்குற வேலையில எவ்வளவு ஒரு குடிபோதையில போவேன்.
ம் எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ள விலகில எப்படிங்க? ஏய்
நான் எப்பேற்பட்ட குடிகாரப்ப தெரியுமா?
தெரியுமியா?
ஒரு வாரத்துக்கு அண்ணன் இல்லாம நான் கடந்திருக்கிறேன்.
சரி, பொழுது
ஒரு நாள் பொழுது ஒரு மணி நேரம் எது இல்லாம நான் இருந்ததில்ல.
எது எது எதுங்க?
சாராயம் அது இல்லைன்னா அந்த உசுர் இருக்குமா?
சாராயம் இருக்காதியா?
இந்த உடம்புல ஓடுறதெல்லாம் ரத்தமா?
அம்பட்டு சாராயமுங்க
அப்ப எப்படிப்பட்ட குடியாரப்ப நானு அடக்கிண்ணியில சண்டார சாராயமா எனக்கு சாராயமா சாராயமா எனக்கு புரியலடா.
சொல்லணும்ல.
சாராயமா சாராயமா
உனக்கு வருவதா
அடவட்டியிலே எனக்கு சாராயமா சாராயமா அட வாழமி எனக்கு வருவதடா.
உனக்கு சாராயமா
சாராயமா சாராயமா
உனக்கு வருவதா?
கஞ்சா கொடி வெள்ளக்கல் போகையிலே போகையிலே கட்டழகை வெள்ளச்சாமி தான் நடந்தான். போகையிலே போகையிலே கிண்ணியிலே சாராயமா எனக்கு கிழத்து மீனே வருகிறியா. வட்டியே சாராயமா எனக்கு வாழ மீன் வருவலடா. பெருமசாமி அம்மா அப்படி போட்டு அமுக்காதீங்க, நெஞ்ச அமுக்காதீங்க, கையை பிடிங்கனே போட்டு நெஞ்ச போட்டு அமுக்காதீங்கனே. சாமி வர்றது எல்லாத்துக்கும் வராது. யார் யார் குடிய காக்கணும், யார் யார் மேல வரணும்னு இருக்குது அவங்க மேலதாம்மா வரும். தன்னை பெண்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, எல்லாருமா சாமி அடி வந்துட்டாங்க. இது வரைக்கும் வெள்ளச்சாமி ஆட்டத்தை பார்த்துட்டோம். மண்டிக்கிட்டு உட்கார் சாமி கீழே. இதுக்கு மேலேயே வெள்ளையம்மா ஆட்டத்தை நான் பார்க்கணும். போட்டு மண்டிக்கிட்டு உட்கார். இந்த வெள்ளச்சாமிக்கு ஒரு ஆட்டம், ஆனா வெள்ளை மாலுக்கு ஒரு முறையான ஆட்டம்.
ம்
போட்டு மண்டி போடு கீழே.
இருக்குல்ல. மண்டி போட்டு தலை சுத்தி ஆடிவா.
வந்ததையே வெள்ளை மலை இருந்தா சொல்றது உன் வெள்ளச்சாமி, என் சொல்லுக்கு நீ கட்டுப்படணும். போட்டு மண்டிக்கிட்டு உட்கார் சாமி கீழே.